அனைவருக்கும் வணக்கம். நான் மா வான்மதி, அரசு சட்டக்கல்லூரி தர்மபுரியில் 2ஆம் ஆண்டு LLBயில் பயின்று வருகிறேன். நாட்டிற்காக இறந்தவருண்டு, நங்கைக்காக கூட பிரிந்தவருண்டு, பழிக்காக மாய்ந்தவரும் உண்டு. ஆனால் மொழிக்காக மரணித்தான் என்றால் அது தமிழுக்காகவும் தமிழனாகவும் என்பதில் தலை நிமிர்த்து கூற முடியும். இது வெறும் வார்த்தை மொழி அல்ல, இது வர்த்தக மொழி, இது அறத்தின் மொழி, இது குணத்தின் மொழி, இது வாழ்வியல் நெறி சொன்ன மொழி. எம்மொழி கற்றவர் எவரும் முறைகெட்டு போனதில்லை. எம்மொழி கற்றவர் பலரும் இதை தம்மொழி என கொண்டாடி கொண்டிருக்கின்றனர் என்ற தமிழ் அன்னையை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். மாண்புமிகு மகளிர் புதுமை பெண்கள். இந்த உடம்பில் ஒரு பக்கம் மட்டும் வளர்ந்து மறுபக்கம் வளராமல் இருந்தால் அது வளர்ச்சி அல்ல, அது நோய். அதுபோல இந்த சமூகத்தில் ஆண் சமூகம் மட்டும் வளர்ந்து பெண் சமூகம் வளராமல் இருந்தால் அது இந்த சமூகத்தின் வளர்ச்சி அல்ல, இந்த சமூகத்திற்கான நோய் என்கிறார் கவிஞர். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு, அடுத்தவன் வீட்டிற்கு போக வேண்டிய பெண் உனக்கெதற்கு படிப்பு, பெட்டை கோழி கூவி பொழுதா விடிய போகுது என்று மட்டம் தட்டி பேசிய இந்த சமூகத்தில் சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் செய்வதும் பாரினிலே பெண்கள் நடத்த வந்தோம் என்று பாரதியாரின் கனவை மெய்ப்பிக்கும் வகையில் புதுமை பெண்கள் மாறியுள்ளார்கள். அன்றைய காலகட்டத்திலே ஔவையார் போன்ற பல்வேறு பெண்பார் புலவர்கள் இந்த சமூகத்திற்காக மட்டுமல்லாமல் இந்த நாட்டிற்காக உழைத்து அவர்களும் புதுமை பெண்கள்தான். இன்றைய சமூகத்தில் ஒரு பெண்ணை குழந்தை என்ற ஒற்றை உயிரை படைக்கும் கருவியாக மட்டுமே பார்த்த இந்த சமூகத்தில் படித்து மருத்துவத்துறையில் சாதித்த பெண்தான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். பாதுகாப்பு என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் முக்கியத்துவம். அந்த பாதுகாப்பு ஒரு பெண்ணால் இந்த சமூகத்திற்கு அளிக்க முடியும் என்று நிரூபித்த காட்டியவர்தான் கிரண்பேடி அவர்கள். இந்த சமூகத்தில் அரசியல் என்றாலே ஆணாதிக்கம் மட்டுமே இருந்து கொண்டிருந்த சமூகமாக மாறிவிடுமோ என்று நினைத்த கால மாறி இந்த சமூகத்தில் பெண்களாலும் அனைத்து துறைகளிலும் சாதிக்க முடியும் என்று ஜெயித்து காட்டியவர்தான் ஜெயலலிதா அம்மா அவர்கள். இந்த சமூகத்தில் மேலும் மேலும் பெண்களின் வளர்ச்சி எந்த அளவிற்கு தொட்டுகிறது என்றால் விண்ணிற்கும் இந்த பெண்ணால் சாதனையாளராக விண்ணை தொட முடியும் என்று நிரூபித்த காட்டியவர்தான் கல்பனா சாவ்லா அவர்கள். தேசத்திற்காக நெஞ்சை பிழிந்து கொண்டு ஓடி சர்வதேச அளவில் விளையாட்டு அரங்கத்தில் 40க்கும் அதிகமான பதக்கங்களை வென்றாரே புதுக்கோட்டை சாந்தி. தன்னை இந்த சமூகம் ஒரு தேர்வு என்ற அடிப்படையில் ஆணா பெண்ணா என்ற விவாதம் நடத்தி கொண்டிருந்தது. அப்பொழுது சிறிதும் மனம் கலங்காமல் தன் சாதனையை மேலும் மேலும் உயர்த்தியவர்தான் புதுக்கோட்டை சாந்தி அவர்கள். அவர்கள் புதுமை பெண்தான். மேலும் இந்த சமூகம் ஒவ்வொருவரையும் ஆண் பெண் என்று பிரித்தாளும் பொழுது ஒவ்வொரு முறையும் சாதனையாளர்களாக மாற முடியும் என்று சாதித்து காட்டியவர்கள். அதனை பாரதிதாசன் இப்படி கூறுகிறார். வரும்படி வீரம்படி நான் தரும்படி வாக்களித்தபடி கழகல் திங்கள் தோறும் கரம்படி நீதித்தமிழ் கழகத்தாரின் கரம்படியே மிதிக்கும் முன்னரே எண்ணி வைத்தார். பெரும்படியாய் செய்ததுண்டு. படிக்கணக்கை பேசிவிட்டாய் கண்டபடி. அப்படியா? அறியாதபடியா சொன்னேன்? நம் மக்கள் படிப்படியாய் முன்னேற்றத்தை எப்படியாயின் வென்றிடுவாயின் நம் மக்கள் இப்படியே கீழ்ப்படி இறார்கள் அன்றோ? மெய்ப்படி அறிஞரின் சொற்படி நடந்தால் மேற்படி எப்படிக்கும் முதற்படியாய் தமிழ் படிக்க வேண்டும் என்று கூறினாராம் பாரதிதாசன். அப்படி இந்த சமூகத்திற்காக பல்வேறு புதுமை பெண்கள் மாறியுள்ளனர். இன்றைய காலகட்டத்தில் எத்தனை விண்கலன்கள் விண்ணில் அனுப்பப்பட்டாலும் அந்த சாதனையில் சாதனையாளராக ஒரு பெண் இருக்கிறாள் என்றால் அதுதான் இந்த நாட்டிற்கான சாதனை. புதுமை பெண் என்பது அன்றைய காலம் முதல் இன்றைய காலம் வரை இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதனை தேடிக்கொள்ள வேண்டாம், தேடிச் செல்ல வேண்டாம். அவர்களே தனக்கான உரிமையை பெற்றுவிட்டார்கள் என்று கூறலாம் என்று இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.